முத்தைத் தருபத்தித் திருநகையத்தி கிரைசத்திச் சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமற்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலைதக்க கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மேச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தம் பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவரிக்கு திரிகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கோட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்து படவொத்து பொறவல பெருமாளே.